ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இந்த வீடியோக்குள்ள போகலாம். This is Daily Devotion by Pastor Deva Irkam.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 14:12. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஆலோசனை, ஆவியானவருடைய துணை கொண்டு கொடுக்கிற வார்த்தை சொல்லி பார்க்கும்போது, மனுஷனுக்கு நன்மையாய் தோன்றுகிற வழி இருக்குதாம். ஆனால் அது முடிவு தான் பரிதாபமான முடிவு. என்ன பரிதாபமான முடிவு? அந்த வழி மரண வழி. ஆண்டவருடைய வழி நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிற வழி, நித்தியத்தில் நித்திய நித்தியமாக வாழக்கூடிய வழி. ஆனால் மனுஷனுக்கு செம்மையாக தோன்ற வழி அது மரண வழி. உதாரணத்துக்கு நாம் பார்க்கும்போது, நாள் முழுவதும் பாரமான வேலை செய்கிறான், மூட்டை தூக்குறான், மற்ற மற்ற கஷ்டமான வேலைகளை செய்துட்டு சாயங்காலத்தில் கோட்டர் அடிக்கிறான். கோட்டர் அடித்து அவனுக்கு அது செம்மையாக தோணுது. கடைசியில் பார்க்கும்போது அது எங்கே கொண்டு போய் விடுகிறதுன்னு சொன்னால், அவனுடைய சரீரத்தில் கிட்னி இல்லை, லிவர் இல்லை, குடல் அழுகி போன நிலைமை, மரணத்தில் கொண்டு போய் விடுகிறது. அதான் அவனுக்கு அந்த குடிக்கிறதுனால செம்மையாக தோணுது அவனுக்கு வழி. ஆனால் அது முடிவு மரணத்தில் கொண்டு போய் விடுகிறது. பொடி போடுறான், மூக்கு சளி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு இஎன்டி டாக்டரை பார்த்து அதுக்கு நல்ல மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு மாறாக பொடி போட்டு பொடி போட்டு நல்லா ஆகிடும்னு சொல்லி அவனுக்கு அது செம்மையாக தோணுது, நல்ல வழின்னு நினைக்கிறான். அது முடிவில் பார்க்கும்போது அது கேன்சரில் கொண்டு போய் விடுகிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொன்ன அவருடைய வழி செம்மையான வழி, மனுஷனோட வழி செம்மையான வழி அல்ல, அது மரண வழி. கர்த்தருடைய வழி நித்தியத்துக்கு சேர்க்கிற வழி, நித்திய நித்தியமாக வாழக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் விடுகிற வழி அவருடைய வழி. அதான் சொல்கிறார்,
நான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
அவருடைய வழியில் நாம் நடப்போம், மனுஷனுடைய வழியை விட்டுடுவோம், நித்தியத்துக்குரிய வழியை பிடித்து கொள்வோம், மரணத்துக்குரிய வழியை விட்டுடுவோம். அப்படி வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் மனிதனுடைய வழியை பின்பற்றாதபடிக்கு உம்முடைய வழியை பின்பற்றுகிற மக்களாய் வாழ உதவிச்சு.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம்.